Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மோர் மிளகா தான் செய்ய போகிறோம். இந்த மிளகாய் எப்படி வந்து ரெடி பண்ணலான்றது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி வந்து மோர் மிளகா ரெடி பண்ணலான்றதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து 1 கிலோ வந்து பச்சை மிளகாய் வந்து வாங்கியிருக்கேங்க. இந்த மிளகாய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குண்டு மிளகாய் தான். இதில் காரம் வந்து நிறையவே இருக்கும். வாங்கினா இந்த மாதிரி பச்சை மிளகாய் வந்து வாங்கிக்கோங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கத்தி ஒன்று வச்சுட்டு நல்லா வந்து கீறி விட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கீறி விட்டாலும் விட்டுக்கலாம், இல்லைனா சைடாக வந்து லைட்டாக கீறி விட்டுக்கணும். ஆனால் வந்து நம்ம மிளகாய் வந்து ரெண்டாக போகிற அளவுக்கு நம்ம வந்து அதை கட் பண்ணிக்க கூடாது. இப்போ இந்த மாதிரி பண்ணாலும் பண்ணிக்கோங்க. இல்லைனா ஒரு ஊசி ஒரு குச்சி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா வந்து இது ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. நல்லா குத்தி குத்தி விட்டோம் அப்படின்னா நல்லாவே சீக்கிரமாக வந்து நமக்கு ஹோல்ஸ் வந்து விழ ஆரம்பிச்சிடும். இப்போ தயிரில் போட்டு நம்ம எடுத்தோம் அப்படின்னா நல்லாவே உள்ளே வந்து இறங்குறதுக்கு நல்லா யூஸாக இருக்குங்க. இப்போ அது உங்களுக்கு அந்த ஸ்டெப் பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி கத்திரிக்கோல் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணி கூட நம்ம எடுத்துக்கலாம் கிராஸாக. இப்போ நம்ம எல்லா மிளகாயுமே பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஊசியால் தான் நான் வந்து எல்லாத்தையுமே வந்து குத்தி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மிளகாய் வந்து அப்படியே நம்ம வச்சுக்கலாங்க. இப்போது நம்ம இந்த மிளகாயில் வந்து தயிர் வந்து சேர்க்க போகிறோம். நான் வந்து 1 கிலோ வந்து பச்சை மிளகாய்க்கு 1/2 லிட்டர் வந்து தயிர் எடுத்துக்கிட்டேன். அது வீட்டில் யூஸ் பண்ணுற தயிராக இருந்தாலும் பரவாயில்ல, கடையில் வாங்கின தயிராக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் 1/2 லிட்டர் வந்து எடுத்துக்கணுங்க, சரியாக இருக்கும். இப்போது இது நல்லா ஊற்றிட்டு நல்லா வந்து இது கூட ஒரு கை அளவுக்கு கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. உப்பு வந்து நம்ம நிறைய சேர்த்துக்கணும். அதாவது நிறைய சேர்த்தா தான் நமக்கு வந்து காரத்தை வந்து குறைக்கும். எப்பவுமே வந்து உப்பு வந்து அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு காரம் வந்து கரெக்டாக வந்து அப்சர்வ் பண்ணும். அதுக்காக தான் உப்பு வந்து சேர்க்குறோம். இப்போ முடிஞ்ச வரைக்கும் நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு நம்ம வந்து நல்லா அந்த தயிரில் நல்லாவே வந்து ஊற வைக்கணுங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஹோல்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த தயிர் வந்து உள்ளே போயிட்டு நல்லா வந்து இறங்கும். நல்லா அழுத்தி கொடுத்து நல்லா வந்து இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி வந்து இந்த சீசன் டைமில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ தயிரெல்லாம் உப்பெல்லாம் சேர்ந்துட்டு நல்லா அந்த மிளகாயோட மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த சில்வர் பாத்திரத்தில் வைக்கக்கூடாது. நம்ம அந்த மாதிரி மண் சட்டி இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து நம்ம போட்டு வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பாத்திரம் வந்து அரிச்சு போகாமல் இருக்கும். நம்ம உப்பெல்லாம் வந்து சேர்த்துருக்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி சட்டியில் போட்டு தான் யூஸ் பண்ணணுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த மாதிரி மண் சட்டி இருந்துச்சுன்னா போட்டு யூஸ் பண்ணுங்கள். நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முள்ளும் போட்டு நல்லா அழுத்தி வச்சுட்டேன். அப்படியே நைட்டில் நம்ம எப்போல்லாம் நினைக்கிறோமோ அப்போல்லாம் வந்து குலுக்கி விட்டுடுங்க. குலுக்கி விட்டு திரும்பவும் வந்து நல்லா மூடி போட்டு அப்படியே மூடி விட்டுடுங்க. மூடி விட்டுட்டு நம்ம மறுநாள் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஊற்றிருக்கிற அந்த தயிரெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே உள்ளே இறங்கி வந்துடும். பாருங்கள், உள்ளெல்லாம் நல்லா இறங்கிட்டு பார்த்தீங்களா, நம்ம உப்பெல்லாம் நல்லா ஊறிட்டு தயிரெல்லாம் இறங்கிட்டு மறுநாள் காலையில் எடுத்து பார்க்குறோம். பாருங்கள், நல்லா தயிரெல்லாம் நல்லா தண்ணியாகிட்டு நம்ம உப்பெல்லாம் கரைஞ்சி சூப்பராக வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம மறுநாள் என்ன பண்ண போகிறோம், நான் ஒரு சாக்கு ஒன்று போட்டுக்கிட்டேன். அதில் வந்து நாம் வந்து அப்படியே வந்து காய வச்சுக்கலாங்க.
இப்போ இந்த மாதிரி நம்ம காய வச்சுட்டு நல்லா அகலப்படுத்தி விட்டுடணும். நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிச்சுது அப்படின்னா நமக்கு வந்து 2 நாளில் அல்லது 3 நாளில் நம்ம சீக்கிரமாக சரக்க காய வச்சு எடுத்துடலாம். இப்போது நம்ம வந்து நல்லா வந்து அகலப்படுத்தி விட்டுக்கலாம். இந்த ஒரு நாள் ஆயிட்டு இப்போ இந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா அந்த தயிரில் அந்த உப்பெல்லாம் நல்லா கரைஞ்சி தண்ணி சுரக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ வந்து நாம் இதை அப்படியே காய வச்சுட்டு மறுநாள் எடுத்து அதே தயிரில் வந்து நம்ம போட்டு திரும்பவும் ஊற வைக்கணுங்க. இந்த அளவுக்கு இது இறங்கியிருக்கு பார்த்துருக்கீங்களா? இப்போ நம்ம நல்லா வந்து ஒன்றோட ஒன்று இல்லாமல் நல்லா களைச்சி விட்டு நல்லா வெயில் செம்மையாக அடிக்குது. நம்ம காய வச்சு எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ காய வச்சு எடுத்துகிட்டு வந்ததை நாம் வந்து திரும்பவும் வந்து நம்ம அந்த தயிர் எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அந்த சட்டியில் இருந்த தயிர்லேயே நம்ம வந்து சேர்த்துக்கணும். திரும்ப வந்து நல்லா அதிலே ஊறி வந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக வந்து செட் ஆயிரும். அப்புறம் கொஞ்சம் கூட அதில் தயிர் இருக்காதுங்க. இப்போ நல்லா நான் ஒரு நாள் வந்து காய வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு வந்து காஞ்சிருக்கு. இப்போ இந்த காஞ்சதை எடுத்து நம்ம ஏற்கனவே வச்சுருந்த அந்த தயிரோடு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இதோட சேர்த்துட்டு நம்ம திரும்பவும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா சுத்தமாக கொஞ்சம் கூட இதில் தயிரே இருக்காதுங்க. ரெண்டாவது நாள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் கூட தயிர் இருக்காது. அந்த அளவுக்கு நல்லா வந்து இழுத்துக்குங்க. இப்போ இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு இந்த தயிர், உப்பு, இந்த காரம் எல்லாம் வந்து இருந்த இடம் தெரியாமல் போயிடும். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது வெறும் வாயில கூட மென்று சாப்பிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மோர் வந்து தாளிக்கிறோம், தயிர் சாதம்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னா இந்த மிளகாய் வந்து செஞ்சு அதோட தாளித்து செஞ்சோம் அப்படின்னா நல்லாவே வாசனையாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த மோர் மிளகா பார்த்தீங்கன்னா. இப்போ வந்து நான் வந்து ரெண்டாம் நாள் வந்து நல்லா ஊற வச்சுட்டு பாருங்கள். அந்த தயிரெல்லாம் நல்லா கெட்டியாக பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா, நல்லாவும் உள்ளே வந்து இறங்கிட்டு இப்போ இது திரும்ப வந்து நம்ம காய வைக்க போகிறோம். ரெண்டாவது நாள் வந்து காய வைக்க போகிறோம். இப்போ நல்லா வந்து நல்லா ஒட்டி பிடிச்சிருச்சு இந்த தயிரை பார்த்தீங்கன்னா. ரெண்டாவது நாளும் வந்து நல்லா காய வச்சுட்டேன். மொட்டை மாடியில் தான் காய வச்சுருக்கேன். சாக்கு போட்டு நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிக்கணும். நல்லா வந்து சூப்பராக வந்து காஞ்சிருங்க. நான் வந்து ஒரு ஆளாவே தான் வந்து ஷூட் பண்ணுறதுனால சரியாக வந்து இதை எடுக்க முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மொட்டை மாடியில் தான் நான் வந்து ரெண்டாவது நாள் வந்து காய வச்சிட்ருக்கேன். இப்போ இதை காய வச்சு எப்படி இருக்குன்றது பார்ப்போம். நம்ம சட்டியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட தயிரே இல்லைங்க. எல்லா தயிரும் வந்து இழுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மூணாவது நாள் வந்து நல்லாவே சூப்பராக காய வச்சு நல்லா கலகலன்னு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா சூப்பராக காஞ்சிருக்கு. நம்ம போட்டிருக்கிற தயிர், உப்பு எல்லாமே வந்து இறங்கிட்டு சூப்பராக வந்து காஞ்சிருச்சு பாருங்கள். நமக்கு மோர் மிளகா வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கும், அதாவது அந்த மிளகாயில் நம்ம உதிர்ந்து அந்த தயிர் இதெல்லாம் வந்து கொட்டும் உப்பெல்லாம், இதை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நல்லெண்ணெய் நல்லா தோணையாக ஊற்றிட்டு நல்லா அதில் கொஞ்சமாக வந்து நல்லா வறுத்து சாதத்தை போட்டு கொட்டி சாப்பிட்டோம் அப்படின்னா சாப்பாடு பயங்கரமாக அள்ளுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். மறக்காமல் இது மிஸ் பண்ணிடாதீங்க, இது வேஸ்ட் பண்ணிடாதீங்க, இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது இந்த மிளகாயை வந்து நான் கொஞ்சமாக வந்து தான் வறுத்து எடுக்க போகிறேன். நம்ம எல்லா மிளகாயுமே வந்து வறுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாக வந்து நமத்து போன மாதிரி ஆகிடுங்க. அதனால் நம்ம வந்து தேவைப்படும் போது கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, வறுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு காலையில் எழுந்து நம்ம சாதம் தாளிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு தான் எடுத்து நான் வந்து வறுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா கடாயை சூடு பண்ணிவிட்டு நான் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற அந்த மிளகாயை வந்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருங்க. யூனா நல்லா வந்து வறுந்து வந்துடும். நீங்கள் அப்படி எண்ணெய் வந்து எக்ஸ்ட்ரா விடுறீங்க அப்படின்னா அதை வந்து வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. நம்ம சாதத்தை கொஞ்சமாக போட்டுட்டு ஒரு கரண்டி சாதத்தை போட்டு நம்ம அப்படி அதிலே வந்து நல்லா வறுத்து கொடுத்தோம் அப்படின்னா கூட நல்லா சாப்பிடுவாங்க பிள்ளைங்க காரசாரமாக. இப்போ இன்னும் கொஞ்சம் கூட ரொம்பவும் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ரொம்பவும் ட்ரையாக வந்து நம்ம வறுத்தோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து வறுபடாது. அதனால வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வறுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், நம்மளோட மிளகாய் வந்து நல்லா சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக வந்து வறுபட்டு வந்தாச்சு. இப்போ இந்த மிளகாயை வந்து நம்ம அப்படியே வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா காலையில் எழுந்து சட்டுன்னு வந்து ஒரு புளி சாதம், தயிர் சாதம், அதாவது மோர் தாளிக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் ரொம்பவே யூஸாக இருக்குங்க. செம்மையாக இருக்குது இதோட டேஸ்ட்டும் கூட. அதாவது கஞ்சி, பழைய கஞ்சி கூட தொட்டுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லாவே சூப்பராக சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நல்லா உப்பெல்லாம் இறங்கி சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. இந்த சீசன் டைமில் மிளகாய் வாங்கிட்டு வந்து வேஸ்ட்டாக காய வச்சு தூக்கி போடுறதை விட்டுட்டு இந்த மாதிரி வந்து செஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து சாதம் தாளிக்கிறதுக்கு, சாதம் கிண்டுறதுக்கும் மோர் தாளிக்கிறதுக்கும் ரொம்பவே சூப்பராக ஹெல்ப் பண்ணுங்க. ரொம்ப நல்லாவும் சாப்பிட்லாம், ஒரு படி சேர்த்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மிளகாய் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வந்து வேலையை முடிஞ்சிடும். இந்த மிளகாய் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக நல்லா உடஞ்சி வர அளவுக்கு நமக்கு நல்லா வந்து பொரிஞ்சு நல்லா வறுந்து வந்திருக்கு. இப்போ அந்த மிளகாயை வந்து நீங்களும் வந்து வாங்கிட்டு வந்தால் இதே மெத்தடில் வந்து செஞ்சு செஞ்சு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் மிளகாய், பச்சை மிளகாயை வாங்கிட்டு வந்தீங்கன்னா மோர் மிளகாய் இந்த மாதிரி போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவும் டேஸ்டியாக இருக்குது. இப்போ நான் வந்து இந்த மிளகாயெல்லாம் அப்படியே தான் வச்சுருக்கேன். இந்த மோர் மிளகாய் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.